தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தமிழகத்தில் 5 நாட்களுக்கு கனமழை வெளுத்து வாங்கும் என்று சென்னை வானிலை மையம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக வானிலை மையம் வெளியிட்ட அறிக்கை, தென்னிந்திய பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியும், தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவி வருகிறது. இதன் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரை பெய்யக்கூடும். இன்று குறிப்பாக திருப்பத்தூர், தர்மபுரி, சேலம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்க்கும். நாளை ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, திருப்பத்தூர், சேலம், வேலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் நல்ல மழை பெய்யக்கூடும். புதன்கிழமையை பொறுத்தவரை கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருச்சி, தேனி, திண்டுக்கல், ஈரோடு, நீலகிரி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் ஆகிய ஊர்களில் கனமழை பெய்யும். வியாழக்கிழமையில் நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழையை எதிர்பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் கனமழை பெய்யும். கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மாவட்டங்களில் ஒரு நாளைக்கு 65 மில்லிமீட்டர் முதல் 115 மில்லிமீட்டர் வரை மழை பதிவாகக்கூடும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். இன்று காலையுடன் முடிவடைந்த 24 மணி நேர நிலவரப்படி அதிகபட்சமாக கும்மிடிப்பூண்டி, பெண்ணாகரம், பந்தலூரில் 20 மில்லிமீட்டர், தேவாலா, கொடைக்கானல், சங்கரி துர்க்கம், பில்லிமலை எஸ்டேட்டில் தலா 10 மில்லிமீட்டர் மழை பதிவாகியிருக்கிறது என்று வானிலை மையம் கூறியுள்ளது.